அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மிரட்டிய திமுக எம்எல்ஏ விஸ்வரூபம் எடுக்கும் அண்ணாமலையார் கோவில் பித்தலாட்டம் வாக்குமூலம் கொடுத்த திருமாவளவன். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், திமுகவுடைய எம்எல்ஏ உதயசூரியன் அவர்கள் இந்த திமுகவுல உறுப்பினர்களை சேர்க்கக்கூடிய ஒரு முகாமை நடத்தும் போது அங்க வந்த பொதுமக்கள் ஏன் ரோடு போடாம இருக்கீங்கன்னு கேள்வி கேட்டதுக்கு அவங்களை மிரட்டக்கூடிய வகையில அவர் அடிக்க பாய்ந்த ஒரு விவகாரம் பெரிய அளவுக்கு சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாவது விஷயம், நான் அப்படிதான் அடிப்பேன், என்ன பண்ணுவேன், நாலு தட்டு தான் தட்டணும், அதுக்கே எப்படியா முறைச்சா அடிப்போம் அப்படின்ற மாதிரி அந்த வழக்கறிஞரை தாக்கிய விவகாரத்துல மொத்த அடித்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு மூலத்தை கொடுத்திருக்காரு திருமாவளவன் அவர்கள். அந்த வீடியோ பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. மூன்றாவது விஷயம், அண்ணாமலையார் கோவில்ல திமுகவுடைய அமைச்சர் சேகர் பாபு முதற்கொண்டு அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் வரைக்கும் எப்படியெல்லாம் கொள்ளடிக்கிறாங்க, கோவிலுடைய நிர்வாகம் எந்த அளவுக்கு தரம் விட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியாகி பெரிய அளவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முதல் சம்பவம், நீதாம்பா உண்மையான திமுகவுடைய எம்எல்ஏவா இருக்கணும், உன்னை போன்ற ஆட்களுக்கு தாங்க திமுக சீட்டே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில திமுகவில் ஆட்களை சேர்க்கக்கூடிய முகாமை நடத்திக்கிட்டு அங்க வந்த பொதுமக்கள் அவங்களுடைய குறையை கேட்கும் போது ஏய் போடா அங்கிட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறதெல்லாம் எப்பேற்பட்ட மனநிலை
என்ன வாங்குங்க? எங்களுக்கு அது தேவையில்லைங்க. எங்கள் தெருவில் போடவே இல்லை. அப்போ நான் உறுப்பினர் வாங்கினேன். நான் வேணா போட்டு வாங்கிட்டா? நானும் மரியாதை தாங்க பேசுகிறேன்.
பாத்துக்குங்க. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ அவங்க கிட்ட போயிட்டு மக்கள் அவங்களுடைய குறைகளை சொல்லும் போது எந்த அளவுக்கு அநாகரிகமா நடந்துக்கிறாருன்னு பாத்துங்க. இவரை இவரை மறுபடியும் அங்க இருக்கக்கூடிய தொகுதி மக்கள் மறுபடியும் காசை வாங்கிட்டு ஜெயிக்க வைப்பாங்க. போற போக்கில் எல்லாமே காணாம போயிடும். எந்த அளவுக்கு அவங்களுக்கு அதிகாரத்தினுடைய அந்த திமிர் இருந்தா இப்படி எல்லாம் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. ஒரு சராசரி மக்கள் கிட்ட வந்து தன்னுடைய அதிகாரத்தின் மூலமா அவங்கள மிரட்டி அவங்களை கேள்வியே கேட்க விடாம அவங்க வாயை அடைக்கிறதா இவங்க சொல்லக்கூடிய திராவிட மாடலா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அவங்க வேற என்ன கேட்டாங்க? முதல்ல இது நம்முடைய எதுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது பண்ணுங்கன்னு கேட்டாங்களா அங்க வரக்கூடிய மக்கள்? வேற என்ன அவரு ஆனா அவர்கிட்ட தவறா நடந்துக்கிட்டாங்க, என்ன பண்ணிட்டாங்க? அவங்களுடைய பொதுவான ஒரு கோரிக்கை கேட்கிறாங்க. ரோடு போடுறோன்னு சொன்னீங்களே சார், ஏன் சார் போடலன்னு கேட்டா இல்லப்பா போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும், இல்ல அதுக்கான முயற்சி எடுக்கணும், இல்ல அந்த வேலையை முடிப்பதற்கான வழிகளை பார்க்கணும். அதை விட்டுட்டு கேட்கிறவங்க எல்லாத்தையும் பல்ல கடிச்சுக்கிட்டு மிரட்டுறதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு ஒரு மனநிலை.
போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா இருந்தாலும் முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாடா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல.
நாலு தட்டு தட்டினாங்க.
நான் முறை
மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசக்கூடிய ஒரு தோணியை பாருங்களேன். நாலு அடி தான் போட்டோம், அதுக்கே ஓடிட்டான் அவன், போயிட்டு எங்கேயோ படுத்துக்கிட்டு சும்மா ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் எப்படி? இவங்க வந்து கார்ல வராங்க அப்படின்னா யாரும் அந்த வழியில வரவே கூடாதா? இல்ல இவங்களை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கவே கூடாதா? அப்படி கேள்வி கேட்டா இப்படிதான் கொடூரமான முறையில தாக்கிட்டு அதை ஒரு பொது மேடையில வந்து இப்படி நக்கல் நையாண்டி பண்ணி சிரிக்கிறதெல்லாம் ஒரு தலைவருக்கான ஒரு தகுதியா அப்படின்றத அவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் யோசிச்சு பார்க்கணும். நாலு போடு போட்டோம் ஓடிட்டான் அவன் அப்படின்னா என்ன அர்த்தம் அது? இதுதான் மக்களினுடைய பிரதிநிதி சொல்லக்கூடிய ஒரு கருத்தா? அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, எங்க ஆட்கள் நாலு பேர் சேர்ந்து ஒருத்தர் தாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணல. இதுதான் இங்க சமத்துவம் சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு மார்த்தட்டக்கூடிய திமுக பண்ணக்கூடிய வேலையா? ஏன் திருமாவளவன் அவர்கள் தாக்குனா திருமாவளவன் அவர்கள் வந்து மேல கேஸ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது ரூல் இருக்கா? இல்ல சட்டம் இருக்கா? இல்ல அவங்க ஆள் மீது எந்த ஒரு கேஸும் ஃபைல் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? கூட்டணி கட்சின்றதுனால அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம், பொதுமக்கள் எப்படி வேணாலும் தாக்கலாம், அதுவும் ஒரு வழக்கறிஞர் எப்படி வேணாலும் தாக்கலாம், அதை வந்து பொது மேடையில சொல்லி சிரிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம யாரும் கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில திருமாவளவன் அவர்கள் இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுது. அந்த நபரை பத்து ப பன்னிரெண்டு நபர்கள் சேர்ந்து தாக்கி அவரை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நேரடியாக ஒரு நல்ல ஒரு எல்லாருக்குமான ஒரு தலைவராக இருந்தால் என்ன பண்ணணும்? இவர் நேரடியாக அந்த வழக்கறிஞரை போயிட்டு ஏம்பா சாரிப்பா எங்கள் ஆட்கள் தெரியாம தாக்கிட்டாங்க மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாருன்னா அவன் முறைப்பான் நான் பாக்குறதா அப்படின்றாரு. ஒரு ஒரு கடைநிலையில் இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு உயர்ந்த ஒரு பதவியில் இருக்காப்புல, ஒரு எம்பியா இருக்காரு, ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்காரு, அப்பேற்பட்ட ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் இப்படிதான் வன்முறையை தூண்டிவிடக்கூடிய வகையில செயல்படுறதா? அப்படி வன்முறையை செய்தவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு அந்த ஓ எப்படி ஓட விட்ட பாத்தியா, எப்படி அடிச்சோம் பாத்தியா, எல்லாம் உள்ளடி நாலு அடி தான் அடிச்சோம் ஒன்னும் அடிக்காம விட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் எப்பேற்பட்ட மனநிலை யோசிச்சு பாருங்க. மக்கள் கொஞ்சம் இது இது இந்த இது போன்ற விஷயங்களுக்கு எதிரான கருத்துக்களை நம்ம பதிவு பண்ணுவோம். இல்லைன்னா பாரு இன்னைக்கு அவருக்கு நடந்த ஒரு நிலைமை மற்ற குடும்பங்களுக்கும் நடக்காத போயிடுமா சொல்லுங்க. ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் நாங்க அப்படிதான் அடிப்போம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப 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 அபாயகரமான ஒரு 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 செயல் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
சார், இது ஒரு விஷயம். இதுக்குள்ள போகணும்னா ஒரு நாள் நீங்க பேட்டி எடுக்க வேண்டியிருக்கும். இத முதல்ல கண்காணிக்க வேண்டிய ஜாயிண்ட் கமிஷனர் மந்திரியோட கைப்பாவை, மந்திரி கிடையாது, மந்திரியோட மகனுக்கு கைப்பாவை. இந்த ஊர்ல மந்திரியோட மகன் இரும்ப சொன்னா, தும்ப சொன்னா, தூங்க சொன்னா தான் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் தூங்குறாங்க, மாவட்ட ஆட்சியர் உட்பட. இங்க மந்திரிக்கு முக்கியத்துவம் இல்ல, மந்திரியோட மகன் தான் இங்க ஆண்டுகிட்டு இருக்கிறது.
ஆட்களை போட்டாங்க, நூத்தி இருபது பேருக்கு போட்டாங்க, எட்டு லட்சம் ரூபாய் வாங்கிக்கிட்டு போட்டாங்கன்னு அத்தனை பேருக்கும் தெரியும், அத்தனை பேரும் சொல்றாங்க நம்ம கிட்ட. ஆனா அதுக்கு உண்டான நிவாரணம் இது வரைக்கும் நம்ம தேடி பார்த்தோம் கிடைக்க முடியல. ஏன் இப்போ ஒரு பாலியல் ஒரு பெண் வந்து வழக்கு கொடுத்துருக்காங்க, அவங்களை கூப்பிட்டு மிரட்டி அவங்களை என்னமோ ஒரு தவறான பொண்ணா சித்தீகரிக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு இருக்கான்னு இப்போ ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. சார், இங்க அபிஷேக முறைகள் எவ்வளவு முறைகேடு நடக்குது. உள்ள வரக்கூடிய பக்தர்களுக்கு ஐம்பது ரூபாய் சிறப்பு கட்டணம் வாங்குறீங்க. அந்த ஐம்பது ரூபாயில ரெண்டு மிஷின் டோக்கன் இருக்குதுன்ற விவரமாவது நமக்கு தெரியுமா? நீங்க டோக்கனை வாங்கி பாருங்க, காலையில ஒன்பது மணிக்கு வாங்குற சீரியல் நம்பரும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வாங்குற சீரியல் நம்பரும் முன்னுக்கு பின் முரணா எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க நூத்தி பத்து காலையில ஆரம்பிச்சா நூறு இருநூறு தானே போகணும், ஆனா அங்க அறுபது நாற்பதுன்னு வரும். ஏன்னா அங்க இருக்கிற மெத்தடே அவங்களுக்கு டபுள் டபுள். சார், எனக்கு கிடைச்ச தகவல் இருபத்தைஞ்சு லட்சம் மாசத்துக்கு ஒரு ஜாயிண்ட் கமிஷனர், அதே தொகை எங்க எஸ் சேகர் பாபு அண்ணனுக்கு கொடுக்கணும்ன்ற நிர்பந்தம் இந்த கோவில்ல இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. யார போய் கேட்பீங்க? இந்த கோவிலுக்கு உண்டான எத்தனை காரு மந்திரி கிட்ட போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கு? கோவில்ல போட்ட ஒரு காவலாளி இந்த ஊர் மந்திரி எம்எல்ஏவோட, அதாவது எம்எல்ஏ உணவு உங்க நெடுஞ்சாலைத்துறை பொதுப்பணித்துறை இருக்கிற அமைச்சரோட வீட்டுல பணியாளரா வேலை செய்யறான், கோவில்ல சம்பளம் வாங்கிக்கிட்டு. உங்களோட பேருக்கு பேரோட சொல்லணும்னாலும் நாங்க தயாரா தான் இருக்கோம். சோ மந்திரி முதற்கொண்டு அரசாங்கம் முதற்கொண்டு அண்ணாமலையார் கோவில்ல சுரண்ட வேலையை பாக்குறாங்களே தவிர அண்ணாமலையார் பக்தர்களுக்கு ஒரு காலம் இல்லை.